Hi friends, welcome to Vasantham vlogs. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் எப்பொழுதும் ரோஜாக்கள் இருக்குன்னா அதில் சில செடிகள் வந்து நம்மளுக்கு எல்லா சீசன்லேயும் பூ கொடுக்கக்கூடியதுங்க. அதில் வந்து ரொம்ப அழகாகவும் நிறைய பெட்டல்ஸோடு நம்ம மாடி தோட்டத்தில் அழகாக பூத்து குலுங்கக்கூடியது 7 டேஸ் கண்டிப்பாக சொல்லணுங்க. 7 டேஸ் ரோஸு நல்லா வெயில் தாங்கி எப்பொழுதுமே நம்மளுக்கு பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். சம்மர், வின்டர் எல்லா டைம்லேயும் நம்ம பூக்கள் இருக்கும். அதுவும் நிறைய பூக்கள் கொடுக்குங்க. அதுவும் நல்லா பெருசு பெருசாக ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு 7 டேஸ்ன்னு பேர் வர காரணம்னா, ஒரு பூக்கள் மொட்டுக்கள் விரிய 7 நாட்கள் ஆகும். சட்டுன்னு விரியாது, சீக்கிரம் கொட்டாதுங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வந்து இந்த கிளைமேட்டுக்கு வந்து அதனுடைய ஒரிஜினல் கலர் வந்து நம்மளுக்கு அழகாக கொடுக்கும். வெயில் காலம்லாம் கூட ஃபேடான மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு க்ரீமிஷ் பிங்க் ஷேடில் ரொம்ப அழகாக இருக்கும். லோ மெயின்டனன்ஸில் வளர்க்கக்கூடியது. இந்த சீசனில் அவ்வளோ அழகாக பூத்து குலுங்குங்க. அதனால் அதுக்கப்புறம் நம்ம பன்னீர் பட்டன் ரோஸு அதுக்கப்புறம் சொல்லக்கூடிய ரோஜா வந்து நம்மளுக்கு எப்போயுமே பூ கொடுக்கும். அதுவும் ஈஸி மெயின்டனன்ஸுங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வராது. இது கொஞ்சம் நாட்டு வெரைட்டிஸ் மாதிரி நம்மளுக்கு இருக்கிறதுனால எந்த பிரச்சனைகள் வராது. ஹைப்ரிட் ரோஸ் தான் கொஞ்சம் டஃப் கொடுக்கும். இந்த மாதிரி ரோஸ்கள் வாங்கி நம்ம வைக்கும் போது நிறைய பூக்கள் கொடுக்குங்க. நம்ம பன்னீர் ரோஸ், பன்னீர் பட்டன் ரோஸு, இந்த நார்மல் ரோஸ்லாம் விட காஷ்மீர் ரோஸுன்னு சொல்லலாம். சும்மா அவ்வளோ சூப்பராக பூக்கும். அதுவும் எல்லா கிளைமேட்டுக்கும் பிடிக்கும். ஆனால் அதில் ஒரு 2 நாள் 3 நாள்லேயே கொட்டிடும். இதெல்லாம் கொட்டவே கொட்டாதுங்க. ரொம்ப அழகாக தாங்கி வெயில் தாங்கி நிற்கக்கூடியது. 100 பூக்களுக்கு மேலே பூக்கணுன்னா ஒரே செடியில் இந்த மாதிரி ரோஜாக்கள் வாங்க. அதுக்கப்புறம் இந்த பன்னீர் பட்டன் ரோஸ் கண்டிப்பாக நம்ம மாடியில் இருக்கணுங்க. ரொம்ப ஈஸி மெயின்டனன்ஸாக நம்மளுக்கு பூத்துட்டே இருக்கும். நிறைய பெட்டல்ஸ் இருக்குங்க. குட்டி குட்டியாக அழகாக இருக்கும். பூக்கள் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம நல்லா கட் பண்ணி நல்லா விடும்போது நல்லா பெரிய பூக்களாகவே பூக்கும். ஒரு 2 பூ வச்சா நல்லா தலையில் பெருசாகவே இருக்கும். அழகாக பூத்து குலுங்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச செடிகளில் இந்த பன்னீர் பட்டன் ரோஸு சொல்லலாம். இந்த 7 டேஸ் ஒரு 3 பூ பறிச்சேங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா பெருசாக இருக்குது. ஒரு கைக்கு நிறைஞ்ச மாதிரி இருக்குது. அழகாகவும் இருக்குது. இந்த கலர் வந்து இந்த சீசனில் தான் இந்த மாதிரி ஒரு அழகான கலரே கொடுக்குங்க. இது மழை காலத்தில் தான் சூப்பராக பூக்கும். அதே மாதிரி இந்த பன்னீர் ரோஸும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. நான் டெய்லியுமே இவ்வளோ இவ்வளோ பூக்கள் பறிப்பேங்க. என்கிட்ட ஒரு 4-5 செடி இருக்குது. இது ஈஸியாக கட்டிங்ஸ் மூலியமாக வளர்க்கலாம் இந்த பன்னீர் பட்டன் ரோஸு. ஆனால் 7 டேஸ் ரோஸ் வர மாட்டேங்குதுங்க. அதை ட்ரை பண்ணணும். ஏன்னா அது எல்லா செடியுமே ஒரு 5 வருஷத்து செடிங்க. இப்போதைய செடி கிடையாது. ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடிகள் இதுங்க. உங்களுக்கு ரோஜாக்கள் பிடிக்குன்னா கண்டிப்பாக உங்கள் மாடி தோட்டத்தில் இந்த 2 செடிகள் கண்டிப்பாக இருக்கணும். நிறைய பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.